அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, கத்திரிக்காய் வச்சு அது ஒரு கடையல், கத்திரிக்காய் கடையல், வெண்டைக்காய் வச்சு வெண்டைக்காய் வறுவல் செய்ய போகிறேன். அதை வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வறுவல் செய்ய போகிறாங்க அம்மா. அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிறாங்க. பற்ற வச்சுட்டு இப்போ வெண்டைக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குது.
பச்சையாக வணக்கலாம். அப்படி
எதுக்காக இப்படி வணக்கணுமா?
வழுவல போகும்.
வெண்டைக்காயை சும்மாவே வதக்கணுங்களாமா? வதக்கினா இந்த வலுவழுப்பு தன்மை போகிறதுக்காக வதக்கணும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு வெறும் வெண்டைக்காயை அந்த வலுவழுப்பு போகிறதுக்காக இந்த மாதிரி வடசட்டியில் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ அந்த வலுவழுப்பெல்லாம் வந்து அந்த சட்டியில் அடியில் அப்படியே கொஞ்சம் நேரம் ஆகி பிடிக்கும் பாருங்க. பாருங்க, வெண்டைக்காய் நல்லா இப்போ வதக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் அந்த நூல் நூலாக வரும் இல்லைங்களா வெண்டைக்காயில், அதெல்லாம் வந்து போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வெறும் வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு வதக்கிறது. பாருங்க, வெண்டைக்காய் வ வதக்கிட்டு அதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டாங்க. அடியில் அந்த இதெல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்க, இந்த மாதிரி பிடிக்கும். இப்போ இந்த பாத்திரத்தை மறுபடியும் கழுகி பாருங்க. இந்த மாதிரி வெண்டைக்காயை அம்மா ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்துட்டாங்க, வதக்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் திருப்பியும் எண்ணெய் ஊற்றி வதக்க போகிறாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஊற்றுறாங்க. இப்போ கடுகு சேர்த்திக்கிறாங்க. இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இனி அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்க போகிறாங்க. வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கு பின்னாடி இப்போ வெண்டைக்காய் சேர்த்த போகிறாங்க. இப்போ வெண்டைக்காயை சேர்த்தி மறுபடியும் நல்லா வதக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறாங்க. கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ லைட்டாக காய் அடி பிடிச்சிரும், அதனால லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறாங்க. இப்படி தண்ணி தெளிச்சுட்டு இதுக்கப்புறம் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். மூடி வைக்கிறாங்க. வேகட்டும், பார்க்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் தோலோடு போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் அந்த காம்போடு போடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காய்களையும் அரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஏகதேசம் வெந்துருச்சு. இப்போ அடியில் அடியில் பிடிக்கும் போது லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும். தெளிச்சு தெளிச்சு நம்ம மூடி வச்சு வேக வைக்கணும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருந்துச்சுன்னா காய் ரெடி ஆகிரும். இந்த மாதிரி இடையில இடையில கிளறி கொடுக்கணும். வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குது, நல்லா மணமாக கம கமன்னு. ஏந்தியதா
ம் அடுத்தது கத்திரிக்காய் கடையிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். கத்திரிக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்படி மரச்சக்கெண்ணெய் தான் நீங்கள் பார்த்து வாங்கி புழங்கணும். இதில் செஞ்சால் கால் கால் வலி மூட்டு வலி எல்லாம் வராது, நாளடைவில் நல்லா இருக்கும். ஆனால் கண்ட கண்ட எண்ணெயில் வாங்கி செய்கிறது உடம்புக்கு தான் கெடுதல். இது ரொம்ப நல்லது கடலை எண்ணெய்.
ம் ம் செக்கிலாட்டின எண்ணெய்.
ம் நாங்கள் இதான் வாங்கி செய்வோம்.
இப்போ வடசட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. நாங்கள் எப்போவுமே எல்லா இதுக்குமே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கிறாங்க. கடுகு சேர்த்தி பொரிஞ்சதும் இனி அடுத்தது நம்ம வெங்காயம் சேர்த்திக்கணும். இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இனி அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம் தக்காளி வதங்குறதுக்கு. வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சா கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்னென்ன சேர்த்தணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு பத்தலைன்னா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம், அதிகமாக போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூளில் எல்லாமே கலந்துருக்கிறதுனால மிளகாத்தூள் போடுறத விட சாம்பார் தூள் போடுறதா பெஸ்ட்டு. நல்லா கலந்து விட்டுடலாம்.
வடச்சட்டி பெருசாக இருக்கிறதுனால சூருக்குள்ளே தெரியுது.
கத்திரிக்காய்க்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்ச நேரம் வேகணும் கத்திரிக்காய், அதனால கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கு பின்னாடி இந்த தண்ணி எல்லாம் சுண்டிடும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சு இப்போ வேக வச்சுக்கலாம். ஆ கத்திரிக்காயை நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு திறந்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியெல்லாம் வற்றிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வற்றி வரணும். கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி நல்லா வற்றணும். வத்துற வரைக்கும் நம்ம வந்து மூடி வச்சு மறுபடியும் வேக வைக்கலாம். இன்னும் நல்லா தண்ணி ஊற்றுற அளவுக்கு வேகட்டும். அடுப்பை குறைச்சி வச்சிடலாம். அப்படியே வெந்துட்டு கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு.
பாப்போமா?
ஆ பார்க்கலாம்.
ஆ
ஐயோ, ஆவி எடுத்துச்சு.
ஐயோ, இன்னும் நீ நல்லா கொய கொய கொயன்னு போயிடுச்சு.
ஆமாம், நல்லாவே வெந்துருச்சு.
கடையில் வேண்டியது கேட்டிருக்குது. இருக்கு இருக்கு பருப்பு மரத்தில் இது பண்ணலாம்.
ம் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கடைஞ்சாச்சு. கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு.
பத்தே நிமிஷம் குயிக்காக ரெடி ஆயிரும். ஆனால் சூப்பரான ரெசிபி.
ம் சாப்பாடு கூட போட்டு பிணைஞ்சிக்கலாம்.
சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ஒத்து வரும்.
எல்லாத்துக்குமே நல்லா ம்
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ம்
சூப்பர் சூப்பர்
வெண்டைக்காய் வறுவலும் நல்லா ட்ரையாக அம்மா ரெடி பண்ணிட்டாங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு, கத்திரிக்காய் கடையலும் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.